ஆ, அப்புறம் இந்த அஹ், அந்த உத்தி பிரிக்கிறோம்ல, உத்தி பிரிச்சுட்டு
ஒரு குடம்.
ம்.
ஆஹ், ஒரு ஒருத்தருக்கு கடைசியா யாரும் இல்லாம இருப்பாரா, அவர் என்ன பண்ணுவாரு, நடுவுல நிக்கணும்.
ம்.
இந்த பக்கமும் அந்த பக்கமும் நின்னுக்கிட்டு ஓ- அவரை வந்து இப்படி பிடிச்சிடணும்.
ம்.
ம், ம், ம்.
நீங்க நம்ம ரெண்டு பேர் கையை இப்படி பிடிச்சுக்குவோம், நடுவுல ஒருத்தர் நிப்பாரு.
யாரை பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கா? ஹலோ,
அப்ப வெளியே உள்ளவங்க வந்து
ஆ சொல்லுங்கய்யா.
இப்படி இப்படி கைய வச்சுட்டு போனா இப்படி புடிச்சுருவாய்ங்க அதானே?
கேட்பாங்க. ஆஹ்
ஆ
ஆ.
வெளியே உள்ளவங்க வந்து கேட்பாங்க, ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்துச்சு அப்படின்னு
சொல்லுங்கய்யா. ஆ அதாங்கய்யா,
ஆமாமா.
சொல்லிட்டு அவங்கள சுத்தி
எனக்கு முகவரி
ஆமாமா.
சுத்தி
மாற்றி அனுப்பிச்சிட்டீங்க போல்.
ஆமா.
வந்துட்டு மாதிரி பத்து இது சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தரேன், அஹ் அவர் முழுகாம அவர் மொழிகி அப்படி நல்ல விதமா தரேன், அவரை விட்டுருங்க ஐயா அப்படின்னு கேட்பாங்க.
அது மாறி போயிடுச்சு போல். நான் அதான் அவங்க இது கேட்டாங்க. அது அந்த இது வாட்ஸ்அப்பில் போட முடியுமாங்க? அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு போட்டு போட்டுருங்க போட்டுருங்க.
ஓ, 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 ஓ!
ஓ என்ன அது வந்து என்ன துளுக்கா அப்படி இப்படிலாம் வரும்.
ம் போட்டுருங்க. எப்போ வர்றாங்க?
அதை மாற்றிட்டோம்.
போதுமாடா மல்லுக்கா, பத்தாதடா துல்லுக்கான்னுவாய்ங்க.
சரி சரி, வர சொல்லுங்கள், வர சொல்லுங்கள்.
ஆமா.
போதுமாடா மல்லுக்கா, பத்தாதடா இதுல அதான் ஒரு
ஆஹ்
ஆ அனுப்பிடுறேன். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் மட்டும்
குடம் தண்ணி எடுத்தானே?
ம்.
ஆஹ் இதுக்கு இது பாட்டை இவங்க கொஞ்சம் மாத்திருக்காங்க.
போட்டுருங்க, அதை போட்டுருங்க, நான் அன்றைக்கி அனுப்பிச்சிடுறேன். ஆ சரி சரி,
இத்த முட்டும் பணம் தர விடுடா நண்பா.
அப்படியா? ஆமாமா.
ஆமா, இத்த முட்டும் பணம் தர விடுடா நண்பா, இத்த முட்டும் பணம்.
ஆமாமாமா. ஆமாமாமா.
ஒரு குடம் தண்ணி
தர.
ஆமாமா.
ஊற்றியா அதை?
ஆஹ் ஒரு முத ஆஹ் இத்த அது மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து அஹ், கடைசியில அஹ், அவர் சொல்லுவாரு, அஹ், நான் இதெல்லாம் தரமாட்டேன், ஆனா நான் உனக்கு வந்து ஒரு சூடு போடுவேன்.
சொல்லிட்டே வருவாய்ங்க. ஆமாமா. கீழ இருந்து மேல வரைக்கும் போவாய்ங்க. இல்ல மேல இருந்து கீழ வரைக்கும் வருவாங்க. ஆமாமா.
சூடுன்னா இந்த இதுல அடிப்பாங்க, இப்படி அடிச்சா ஒரு சூடு, இப்படி அடிச்சா ரெண்டு, எதை பண்ணா நான் தருவேன்னு இதை கேக்குறான்ல, அவன் வாங்கிக்குவான் நண்பனுக்காக.
ஆ. ஆமாமா. அப்படி ஆமா. ஆமாமா, ஆமாமாமா.
ஓஹோ,
ஓ!
ஆஹ் நீ வந்து எனக்கு ரெட்டை சூடு போடணும்னு இப்படி ஆஹ் இதால இப்படி அடிப்பாங்க.
ஓங்கி அடிக்கணும், அதில்
மூணுன்னா இதால அடிப்பாங்க. அடிச்சிட்டோடனே அவங்கள விடுவிப்பாங்க. நண்பனை வந்து இவ்வளோ இது
காப்பாற்றுறது.
காப்பாத்துவாங்க.
நான் தண்ணி ஊத்துறேன், உனக்கு பணம் தரேன், இப்படி எல்லாம் வாங்கிக்கிறேன், என் நண்பனை விடு அப்படின்ற விளையாட்டு தான் இது.
வந்தாரு. ஆமாமா. எல்லாம் சொல்லுவாய்ங்க.
அந்த மாதிரி.
இத வந்து ரெண்டாயிரத்தி மூணுல அண்ணன் வந்து எய்ட்ஸ் அவேர்னஸ்க்கு வந்தாரு. வந்தோடனே உடனே ஒரு இதுன்னா இவங்க நம்ம இவங்க இவங்களுக்கு எம்எஸ்எம் அவங்க திருநங்கை இவங்களுக்கு பயிற்சி காந்திகிராமில். உடனே என்ன பண்ண இந்த விளையாட்டை சொல்லிக் கொடுத்தோன்னே அவங்களாம் விளையாண்டாங்க. எல்லாம் நல்லா விளையாண்டாங்க. ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் விளையாண்டு முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு இப்படி கையை வச்சுக்கிடுவோம். இப்படி சுற்றி வருவாங்க, இப்படி போவாங்க, அப்புறம் இப்படி வருவாங்க, இப்படி சுற்றி வருவாங்க. யாரோ ஒரு ஆள் பிடிச்சிருவோம். பிடிச்சோன்னே அப்போ வந்து உன் பேர் என்ன, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, அண்ணன் பேர் என்ன, அக்கா பேர், அப்படியே உறவு பூரா சொல்லி முடிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடைசியாக வந்து கடைசியாக ஒன்றை மட்டும் பாக்கி வச்சுருப்பாங்க. என்னென்னா ஆம்பளை பையனாக இருந்தால் உன் பொண்டாட்டி பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. பொம்பளை பிள்ளையா இருந்தால் உன் புருஷன் பேர் என்ன அப்படின்னு கேட்கணும் விளையாட்டில். இப்போ இவன் என்ன சொல்லுவான், பையனை பிடிச்சிருந்தா உன் பொண்டாட்டி பேர் என்ன,
அப்ப சின்ன பிள்ளைங்க தானே, அப்பயும்
புரிஞ்சேன்.
ஆமாம் ஆமாம் கேள்வி தானே.
பொண்டாட்டி புருஷன். ஆஹ்.
அப்போ கேள்வி பண்ணி விளையாடுவாங்க. அவன் நிலா அப்படின்னா ஏய் பொய் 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 அப்படின்னு வாங்க. அவன் பேரை சொல்ற வரைக்கும் அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இருக்குல்ல,
ஆ.
அதுல
அந்த பேரை சொல்ற வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு சும்மா கேள்வி விளையாடுறது.
ஓ!
பொண்ணுக்கும் அப்படிதான், பையனுக்கு அப்படிதான். அது விளையாட்டோட முடிஞ்சிடும்.
ம்.
இந்த விளையாட்டை சொல்லிட்டு இந்த கடைசி ஒரு கேள்வி ஒன்பது எல்லாம் முடிச்சுட்டு சொன்னா பிரச்சனை என்ன சொல்லிட்டால, சரி இதெல்லாம் சரியா சொல்லிட்டேன், கடைசியா மூணு கேள்வி கேட்குறேன், இல்லை ஒரு கேள்வி கேட்குறேன், ரெண்டு கேள்வி, என்ன திட்டமோ அதை கடைசியா அவன்கிட்ட ஒரு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லிட்டேன்னா உன்னை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஆ கேளு அப்படின்னு. எய்ட்ஸ் நோய் எப்படிலாம் பரவும்
அப்படின்னு
உடனே சொல்லிடுறேன், எப்படிலாம் பரவாது என்னப்பா இப்படி ஏதாவது ஒன்று கேட்பாங்க. அவன் அப்படியே சொன்னேன் அவனா சூப்பர் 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 கைதட்டி நடந்து முடிச்சிருவாங்க.
சொல்லி அப்படி கதை முடிஞ்சிருக்கு. கதை முடிஞ்சு.
சொல்லி கொடுத்துட்டு ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு இதே விளையாட்டு சென்னையில் கேட்குறேன். செங்கல்பட்டுல ஒரு பகுதியில் பார்த்தா வேற வெர்ஷன்ல சொல்றாங்க. உங்களுக்கு அதே விளையாட்டு வேற நிறைய கேள்விகளாக சேர்த்து வேற மாதிரி விளையாட்டு
ம்.
டெவலப் ஆகும்ல.
ஒரு ஆமாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. அந்த பயிற்சியாளர்கள் எங்கெங்கேயோ போய் எப்படியோ போய் அதே அண்ணன் என்னப்பா சொல்லி கொடுத்த ஒன்று இவங்க ஒன்று செய்கிறாங்க. அந்த வடிவத்துக்கு ஏற்ற ஒரு வடிவமாக அந்த விளையாட்டு இருந்தது.
ஆசிரியர்கள் வகுப்பறையில
ம்.
ஆ
எளிதா பயன்படுத்தலாம்.
ம்.
ம்.
பயன்படுத்தலாம். அப்போ எல்லா கேள்வியும் இதில் கொண்டு வந்துடலாம். அந்த ஒரு கேள்வியில் தமிழ் கே இலக்கியம் கேட்கலாம், கணிதம் கேட்கலாம், அறிவியல் கேட்கலாம், வரலாறு வாய் கேட்கலாம், வாய் எது வேணாலும் கேட்கலாம் நீங்கள்.
வாய்ப்பாடு இது கணக்கு.
ம்.
அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் முறை இந்த நாடகத்தை போட்டாங்க.
ம்.
ஒரு அந்த அஞ்சு ஆறு ஆண்டுகளில் எங்கே போனாலும் உங்கள் கபடி விளையாட்டு மாதிரி இது வந்து இந்த இந்த தான் விளையாட்டுல ஒரு கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸியாக போச்சு அவங்களுக்கு.
ம். ம்.
திருநங்கை மட்டும் தான் போட்டாங்க. அந்த திருநங்கைகள் எம்எஸ்எம் அந்த அவங்க அந்த மூணு பேருக்கும் சேர்த்து.
ம்.